ஆக்குற தேவன். அப்படின்னா எவ்வளோலாம் அழுதோமோ, எவ்வளோலாம் துன்பப்பட்டோமோ, எவ்வளோலாம் நெருக்கப்பட்டோமோ, அதற்கு மேலாக அவர் சகலத்தையும் நமக்கு திரும்பி தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பலன் இல்லாமல் போகும் மட்டும் நீங்கள் சத்தமிட்டு அழுது கொண்டிருக்கலாம். பலன் இல்லாமல் போகும் மட்டும் நீங்கள் நெருக்கப்பட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாதே, உன்னை நீ திடப்படுத்திக் கொள் என்று தேவன் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? திடப்படுத்துகிற அனுபவம், நெருக்கப்படுகிற அனுபவம், பலன் இல்லாமல் அழுகிற அனுபவம், இவையெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்ட தம்முடைய சபை நீதியின் வழியில் நடக்கிற நம்முடைய வாழ்க்கையில வருகிறதா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். நீ இழந்த சகலத்தையும் நான் உனக்கு திரும்ப தருவேன். நீ இழக்க அந்த தருவாயில் இருக்கிற அத்தனையும் நான் புதிதாக்கி உனக்கு தருவேன். நீ இழந்த சகல நன்மைகளையும்.